அப்ப தவெக கட்சிக்காரங்க ஹாஸ்பிட்டல் பக்கமே வரக்கூடாது, அங்கேயே வெளியேறுங்க. இவங்கெல்லாம் ஓட்டாங்க, தலைவர் ஓட்டார். யாரா ஓடுனது? வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியாது. எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு சூழ்ச்சி என்னன்னு தெரியாது. எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் சூழ்ச்சி பண்ணி என்ன பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இதே மாதிரிதான் தொண்ணூத்தி ஏழுல கோர்ட் ஆர்டர் வாங்கி ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்ப என்ன தெரியுமா அப்ப என்ன தெரியுமா வந்து ஆர்குமெண்ட், பேச்சுவார்த்தை அரசியல் விட்டே போயிடுமா?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நேற்று தாவேக்காவினுடைய பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மிகவும் ஆவேசமாக அவருடைய உரையை ஆற்றினார். அவர் ஆற்றிய அந்த உரையில நிறைய வந்துட்டு திமுகவிற்கு எதிரான நெருப்பு துண்டுகள் அனலாய் வந்து விழுந்தது. உண்மை. இப்படி பேசுவார் ஆதவ் அர்ஜுனு. இந்த அளவுக்கு அரசியல் தெரியும் ஆதவ் அர்ஜுனுக்கு அப்படின்னா அனுபவம் எல்லாத்தையும் கொடுத்துரும். அனுபவம் எல்லாத்தையும் கொடுக்கும்.
இதுதான் இதுதான் உள் உணர்வு. அப்ப தலைவருடைய உணர்வு எப்படி இருக்கும்? அமைதியா போய் தலைவரோட அம்மாவோட உணர்வு எப்படி இருக்கும்? ஐயோ, இந்த முரசொலியில இவங்க பண்ற உண்மை என்னன்னு தெரியும். முதலமைச்சர் என்ன பண்ணாரு? அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு இதுல வந்து எந்த கட்சி தலைவரும் தன்னுடைய கட்சியை வந்து இறக்குறதுக்கெல்லாம் நினைக்க மாட்டாங்க சொன்னாரா இல்லையா? நல்ல புள்ள மாதிரி. ஆனா முரசொலி சொல்றாங்க, தவெக கொல்லும் நீதி வெல்லும், நாற்பத்தி உயிர் நாற்பத்தி ஒரு உயிர்களை கொன்ற விஜய். இப்ப தெரியுதா திமுகவுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியுதா இதே முரசொலியில? அப்ப இவங்களோட நோக்கம் என்ன? எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் எம்ஜிஆர் ட்ரை பண்ணாங்க, அம்மா ஜெயலலிதா மேடத்தை ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் யாரை இவங்களை எதுக்கு வந்தாலும் ஏன் காமராஜரே பொய்யா சொல்லி தூக்கி எறிஞ்சாங்க.
கரூரில் அவர்கள் மீது விழுந்த அடி, நாற்பது நாட்களுக்கும் மேலாக அவர்களை நான்கு சுவற்றுக்குள் அடைத்து வைத்த கொடுமை, அந்த பிம்பத்தை உடைத்து வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். நேற்று அந்த பொதுக்குழுவில் அத்தனை விஷயங்களையும் ஒவ்வொருவரும், விஜய் உட்பட எல்லாருமே அவர்களினுடைய மனக்குமுறலை கொட்டி இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், திமுகவை சார்ந்தவர்கள் கடுமையாக ஆதவ் அர்ஜுன் விஜய் அவர்களை கடுமையான விமர்சனங்களை விஜயின் மீது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நமக்கு தெரியுது. விஜய் எதிரியாக பார்க்கப்படுவது திமுகவை, திமுக இன்றைக்கு எதிரியாக பார்க்கப்படுவது விஜய். திமுக இன்றைக்கு இரு அரசியல் கட்சிகளை எதிரி கட்சிகளாக பார்க்கிறது. ஒன்று அதிமுக, இன்னொன்று தமிழக வெற்றி கழகம். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய உண்மை முகம் கரூர்ல திமுக பார்த்துட்டாங்க.
உச்சநீதிமன்றத்தில் அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த அந்த விவாதங்களை வைத்தும் அந்தந்த உத்தரவுகளை வைத்தும் இந்த கேள்விகள். இப்படி பொய் மூட்டைகளா நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க
இந்த முரசொலியில இவங்க பண்ற உண்மை என்னன்னு தெரியும். முதலமைச்சர் என்ன பண்ணாரு?
இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுல்லுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது. முதல்வர் அவர்களுக்கு மறந்துவிட்டதா?
அதுதான் உண்மை. விஜய் பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒன்றாக கடந்து போயிடும், நமக்கு பெரிய வேலை இருக்காது அப்படின்னு திமுக நினைத்தது. ஆனால் திமுகவிற்கு மிகப்பெரிய வேலையை விஜய் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே வேளையில் அதிமுக ஒரு பக்கம் அவர்களுக்கான வலிமையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில திமுகவிற்கு ஒரு புறம் அடியும் இன்னொரு புறம் இடியும் விழுந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து திமுக மீளுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதை திமுக தான் உடைக்கணும், இல்லைனா அவர்கள் காணாம போயிடுவாங்க. தமிழக வெற்றி கழகம் விஜயனுடைய அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களத்துல நிற்க போகுது. இது வந்துட்டு அதிமுக போட்ட கணக்கு தோல்வியில் முடிந்து விட்டது. அதிமுகவினுடைய கணக்கு அவர்களை கூட்டணியில் அழைத்து விட வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்தார்கள். அதற்கு நேரடியாகவே வெளி அதற்கு நேரடியாகவே மறைமுகமாக இல்லாமல் நேரடியாகவே அழைப்பு விடுவது போன்ற ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்தினார் எடப்பாடி அவர்கள். ஆனால் அதற்கெல்லாம் கூட மசியவில்லை விஜய். அதே போல சீமான் அவர்கள், சீமான் அவர்களுடைய உழைப்பு கடுமையானது. அவர் இந்த முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகளை பெறுவதற்கு பதினைந்து ஆண்டுகள் இந்த மண்ணில் மிக கடுமையான உழைப்பை, கடினமான உழைப்பை இந்த மண்ணில் உரமாக்கி இருக்கிறார். அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் இயக்கமாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது. ஏன்னா அவ்வளவு கடின உழைப்பை சீமான் இந்த மண்ணில் விதைத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு விஜயனுடைய அரசியல் வருகை தமிழ்நாட்டின் அரசியல் களத்தை புரட்டி போட்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையல்ல, இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்முடைய காணொலிகளை தொடர்ந்து கண்காணிக்கின்றவர்களுக்கு தெரியும். திரைப்பட நடிகர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளுகின்ற மனம் எனக்கு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு சினிமா நடிகர், அவர் அவ்வளவுதான். அதை தாண்டி அவரை நம்ம எந்த இடத்துலையும் வைக்க முடியாது. ஆனால் மக்கள் அப்படி இல்லை.
மக்கள் அப்படி இல்லை. இன்று விஜய் அரசியல் களத்திற்கு வந்தவுடன் மக்கள் அவரை தூக்கி வைத்து கொண்டாட தயாராயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் வந்துட்டு திமுகவிலிருந்து வெளியே வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆட்சியவே பிடிச்சிடறாரு. குறைந்தது ஐந்து ஆறு ஆண்டுகள்ல எம்ஜிஆர் அவர் அதிகாரத்துக்கே வந்துடுறாரு. காரணம் என்ன? அன்றைக்கு சினிமாவினுடைய மோகம் மிகப்பெரிய அளவில் இருந்தது. அது எம்ஜிஆருக்கு கை கொடுத்தது. அதன் பிறகு இப்பொழுது ஐம்பது ஆண்டுகள் கடந்து வந்த சூழ்நிலையில இன்றைக்கு அது நடக்காது, தமிழக மக்கள் அப்படி இல்லை அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இல்லை இல்லை நாங்கள் இன்னும் மாறவே இல்லை, நாங்கள் அப்படியே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இன்றைக்கு விஜய்க்கு பின்னால் இந்த மக்கள் அணி திரளுவதை பார்த்தால் மக்களுக்காக ஆதங்கப்படுகின்ற நம்மை மக்கள் திருப்பி உங்களுக்கு வேற வேலை இல்லையா, போய் வேலையை பாருங்க நம்மளை சொல்லிடுவாங்களோன்ற ஒரு அச்சம் இருக்கு நமக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு சினிமா மோகத்தால் விஜயின் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே விஜய்க்கு சீமான் அவர்கள் சொல்லுவதை போல, ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லுவதை போல உண்மையிலேயே அவர்களுக்கு அரசியல் தெரியல. உண்மையிலேயே அரசியல் தெரியல, அரசியல் அனுபவம் இல்லை. எந்த இடத்தில் எதை பேச வேண்டும், எங்கு எதை பேசக்கூடாது என்று கூட உண்மையிலேயே இன்னும் அவர்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு அரசியல் அவர்களுக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்லை என்பது இன்று நடந்த பொதுக்குழுவிலேயே நிறைய விஷயங்கள் வெளிப்படையாக தெரிந்தது. ஒரு தலைவன் எதை பேச வேண்டும், எதை தீர்மானமாக வைக்க வேண்டும் என்பதை கூட அவர் தெளிவாக இன்னும் தெரிந்து கொள்ளல. மேடையில பேச வேண்டிய சில விஷயங்களை எல்லாம் கொண்டு போயிட்டு தீர்மானத்தில் பேசிவிட்டார்கள். மேடையில் பேசியிருந்தால் அதுவெல்லாம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் அரசியல் களத்தில். அவ்வளவு மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் தீர்மானத்தில் வைத்து இரண்டு வார்த்தைகளில் படித்து முடித்து விட்டார்கள். இதுதான் விஜயனுடைய அரசியல் அனுபவம். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அந்த தாவேகாவினுடைய பொதுக்குழுவில் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி திமுகவை பயங்கரமாக பேசினார். ஆனால் அவர் பேசுனது தப்பா அப்படின்னு சொன்னால் தப்பு இல்லை. அவர் பேசணும் பேசணும், அதுதான் அரசியல். அவர் பேசணும், ஒரு எதிர்கட்சினா அவர் பேசணும். நேற்று ஆதவ் அர்ஜுன் அப்படி ஆவேசமாக திமுகவை நோக்கி மிக கடுமையான வார்த்தைகளை, மிக கடுமையான குரல்களை முன்வைத்ததால தான் திமுகவினுடைய இருநூறு ரூபாய் ஊபிசுங்க அப்படியே கதறானுங்க. இந்த கதறல் திமுகவுக்கு தொடர்ந்து நீடிக்கணும். இந்த கதறல் திமுகவுக்கு தொடர்ந்து நீடிக்கணும். தொடர்ந்து நீடிக்கணும்னா விஜயனுடைய அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். ஒரு சினிமாக்காரன், நான் ஒரு உச்ச நட்சத்திரம், நான் மிகப்பெரிய நடிகர் என்ற அந்த பிம்பத்திலிருந்து விஜய் வெளியே வந்து சாமானிய மக்களோடு மக்களாக பணியாற்ற கற்றுக்கொள்ளணும். இது அரசியல்ல மிக முக்கியமானது. இதையெல்லாம் விஜய் அவர்கள் செய்யும் பொழுது விஜயனுடைய கை வந்துட்டு ஓங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அல்லது அதிமுக இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி மூன்றாவது இடத்திற்கு போக போகுது. இரண்டாவது இடத்திற்கோ அல்லது முதல் இடத்திற்கோ புதியதாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் பதவி பெறப்போகிறது. அது தாவேகாவாக இருக்கலாம், அல்லது பாமகவாக இருக்கலாம், அல்லது நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம், அல்லது பிஜேபியாக கூட இருக்கலாம். இந்த நான்கு கட்சிகளில் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முதல் இரண்டு இடங்களில் இருக்கின்ற இன்றைய திமுக அதிமுகவில் ஒரு கட்சி மூன்றாவது இடத்திற்கு செல்லுவது உறுதி. இதை அதிமுக ஏற்கனவே புரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது திமுகவுக்கு இன்னும் புரியல. திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அதிகாரத்தில் இருக்கிறோம், எப்படியும் நம்ம மூட்டையை அவிழ்த்து வீசினோம்னா மக்கள் வந்துட்டு பின்னாடி வந்துருவாங்க, ஓட்டு போட்டுருவாங்க, மீண்டும் நம்ம ஜெயிச்சிருவோம், இரும்பு மனிதர் மு க ஸ்டாலின் தலைமையில் புதிய வரலாறை நாம் படைச்சிருவோம் தமிழ்நாட்டில், தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்து கலைஞர் அவர்களே செய்யாத சாதனையை ஸ்டாலின் செய்துவிட்டார் என்று மார்தட்டி கொள்ளலாம் நம்ம அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஆசை எல்லாமே திமுகவுக்கு இருக்கு. ஆனால் அது அத்தனையிலையும் மண்ணை அள்ளி போட காத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் நான்கு தலைவர்கள். இன்றைக்கு சூழ்நிலையில நான்கு தலைவர்கள் இருக்காங்க. நான்கு தலைவர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் நான்கு பேர்ல யாருக்கிட்டேயோ ஒருத்தர்கிட்ட திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே அவர்களுடைய அதிகாரத்தை பறிகொடுக்க போறாங்க. அன்புமணி, அண்ணாமலை, சீமான், விஜய். அன்புமணி, அண்ணாமலை, சீமான், விஜய் இந்த நான்கு பேர்ல யாரோ ஒருவர் முதல் இடத்திற்கோ இரண்டாம் இடத்திற்கோ தமிழக அரசியல் களத்தில் முன்னேறப் போகிறார்கள். மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்போகின்ற ஒரு திராவிட கட்சி எது? பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.